நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பானதை தருகிறார், இன்றைக்கு திரும்புங்கள். நீ ஒடுக்கப்பட்ட உன் ஸ்தானத்துக்கே மறுபடியும் உன்னை அழைக்கின்றார். அவர் சொல்லிட்ட நல்வார்த்தை நிறைவேற்றுவார். ஆமென். பிரியமான தேவ ஜனமே, அவர் சொல்லிட்ட நல்வார்த்தையை நிறைவேற்றுகிற மாதமாய் இந்த மாதத்திலே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க கடந்து வந்திருக்கிறார். Happy month of June. இந்த மாதத்திலும் கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தம் சகரியாவின் புத்தகம் ஒன்பதாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அதை இன்றைக்கே தருவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென். பிரியமானவர்களே, இந்த அரண் என்பது என்ன என்று கேட்கும்போது அது ஒரு பாதுகாப்பாய் இருக்கிறது, அது ஒரு காவல் கிடங்காய் இருக்கிறது, அது கோட்டையாய் இருக்கிறது, சுற்றிலும் மதில் இருக்கிறது. அரண் என்று சொல்லப்படுகிறது, காவற்காடு என்று சொல்லப்படுகிறது, ஒரு கவசம் என்று சொல்லுவார்கள். இன்னும் அதிகமாய் சொல்ல போனால் அது செருக்கு, அழகு என்று எவ்வளவோ காரியங்கள், அச்சம், இது எல்லாம் எதை குறிக்கிறது என்று பார்க்கும்போது அரண் என்ற ஒரு வார்த்தையை குறிக்கிறது. இந்த நாளிலே கூட ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்றாரு, இதுவரைக்கும் நீ என்னென்ன சிறைகளுக்குள்ளாய் நீ அடைப்பட்டு கிடந்தாயோ அதிலிருந்து நீ மீண்டு உன்னுடைய அரணுக்கு திரும்பு என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். ஆமென். பிரியமான தேவ ஜனமே, இந்த இரட்டிப்பான நன்மை என்றால் என்ன பார்க்கும்போது, நான் ஒரு காரியத்தை எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறேன், அந்த காரியம் நடக்குமோ நடக்காதோ என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிற வேளையில அது இரண்டு மடங்காக கிடைக்கிறது என்று பார்க்கும்போது அது ஒரு கவர்மெண்ட் வரக்கூடிய ஒரு நன்மையாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய சொத்து காரியங்களா இருக்கலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு நன்மை, எனக்கு இந்த நன்மை இப்படி வருமா வராதா என்று எதிர்பார்த்திருக்கிற வேளையில அட்லீஸ்ட் அந்த ஒன்று கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கிற இடத்துல கர்த்தர் அதை இரட்டிப்பாய் ஆசீர்வதிப்பார். சிலர் ஒரு குழந்தைக்காக எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கிறீர்களா? இதோ கர்த்தர் இரட்டிப்பான நன்மையை தரப்போகிறார். ஒரு வீட்டு கட்ட முடியுமான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்களா? இதோ கர்த்தர் இந்த மாதத்துல வீடுகளை தரப்போகிறார். இதோ எனக்கு எந்த வேலை கிடைக்கல அப்படின்னு அமர்ந்து யோசித்து கொண்டு கர்த்தரையே நோக்கி பார்த்துட்டு இருக்கிற ஜனமாய் இருப்பீர்களானால் இதோ பல தொழில்களை கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறார். ஆமென். பிரியமான தேவ ஜனமே, அவரை மாத்திரம் நீங்கள் பார்ப்பீர்களானால் அவர் உங்கள் முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ண, அவரை மாத்திரம் நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பீர்களானால் ஓ உங்கள் முகத்தை அவர் பிரகாசிக்க பண்ணுவார், அவர் முகத்தை உங்கள் மீது பிரகாசிக்க பண்ணுவார். ஆமென். பிரியமான தேவ ஜனமே, இன்றைக்கு அரணுக்கு திரும்புவீர்களா? கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் திரும்புவீர்களா? அதுவே நமக்கு அரணாயும் அதுவே நமக்கு கோட்டையாயும் இருக்கிறதே. ஓ கர்த்தர் நமக்கு நன்மை செய்யும்படியாய் வந்திருக்கிறார். இந்த நாளிலே கூட தேவ வார்த்தையிலே இணைந்திருந்த அந்த யோசேப்புடைய வாழ்க்கை, தேவ வார்த்தைக்கு பயந்திருந்த அந்த தாவீதுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் கோட்டையும் அரணுமாயிருந்து பாதுகாத்து அவர்களை உயர்ந்த அடைக்கலத்திலே வைத்தது போல இந்த நாளிலே நீங்கள் கர்த்தரிடத்திலே ஒப்பு கொடுத்து கொண்டிருப்பீர்களானால் இன்றைக்கு ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் செய்ய அவர் போதுமானவராய் இருக்கிறார். தலைகளை தாழ்த்தி ஜெபிக்கலாமா? கிருபை நிறைந்த நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளை கை கூட நன்றி செலுத்துகிறோம். தேவனே, நீர் நல்லவரும் நன்மை செய்கிறவருமாய் எங்களோடு கூட இருக்கிறதுக்காய் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தாமே இந்த மாதத்திலே என் அப்பா பிள்ளைகளுக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தத்தின் பிரகாரம் இப்பொழுது ஜெபித்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் மீது உமது வல்லமை கடந்து வரட்ட திரும்புகிற அப்படியான ஒரு கிருபையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, பாவங்களிலே ஆண்டவரே தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிற பிள்ளைகள் தேவ வார்த்தைக்கு நேராய் பலப்பட்டு திரும்பட்டுமாப்பா. நீர் அப்படியான கிருபையை செய்ய போதுமானவராய் இருக்கிறபடினாலே உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த மாதத்திலே பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு பலனை தாங்க, ஒரு கிருபைகளை தாங்க. எல்லா வியாதிகளும் எல்லா நோய்களும் கட்டப்படுவதாக இயேசுவின் நாமத்துல. பிள்ளைகளுக்கு விரோதமாய் செயல்படுகிற அந்தகார வல்லமைகள், சாத்தானின் கிரியைகள், செய்வினை கட்டுகள், அந்தகார கிரியைகளின் வல்லமைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி ஜெபிக்கிறேன். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் விடுதலையோடு ஆராதிக்க உதவி செய்யுங்க. ஜெப வாழ்க்கையில அதிகமாய் வளரட்டும், வேத வாசிப்பிலே அதிகமாய் வளரட்டும், கர்த்தரோடு நடக்கிற அனுபவத்திலே அதிகமாய் இருக்கட்டும் என்று சொல்லி பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, நீரே பெரிய காரியங்களை செய்கிறவராய் இருக்கிறீர். இதோ ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் மீது உமது கரம் வல்லமையாய் இறங்குகிறதுக்காய் நன்றி. நோய்களை மாற்றுகிறீர் சுவாமி. இதோ காயங்களெல்லாம் குணப்படுத்துகிறீர் அப்பா. இதோ ஒரு நம்பிக்கையான ஒரு வார்த்தை பிள்ளைகளுக்கு நேராய் கடந்து வருகிறது. அதே வார்த்தையின் பிரகாரமே பிள்ளைகள் இந்த மாதத்தில் எழுந்து பிரகாசிக்க அவர்களை நீர் உருவாக்குகிறதுக்காய் நன்றி சுவாமி. இதோ நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், அது இன்றைக்கே தருவேன் என்று சொன்ன அவருடைய வார்த்தையின் பிரகாரமே அப்பா எழுந்து பிரகாசிக்கும்படி இதோ கர்த்தருடைய வார்த்தை, உன் நம்பிக்கை வீண் போகாது, இதோ இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்று பிள்ளைகளை பார்த்து நீர் சொல்லுகிறதுக்காய் நன்றி.
அரணுக்கு திரும்புகிற பிள்ளைகள்.
இதோ ஜெபித்து கொண்டு இருக்கிற பிள்ளைகள் மீது அதற்குண்டான கிருபையும் பாதுகாப்பும் வல்லமையும் இறங்கட்டும். ஏசு கிறிஸ்துவின் இடைநேற்ற இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறேன் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.